நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் உறவினர்களை ஹிந்தியில் நம்ம எப்படியெல்லாம் சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பர் நானா. பர் நானா இங்கே இதோட ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது ரீட் பண்ண தெரியலனாலும் இதில் பார்த்துக்கலாம். பர் நானா அப்படின்னா தாயின் பாட்டனார். தாயின் பாட்டனார் அப்படின்னா அம்மாவோட தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம ஹிந்தியில் பர் நானா அப்படின்னு சொல்கிறோம். Mother's grandfather. அடுத்தது பாருங்க, தேர்ட்டி ஃபோர் வந்து பர் நானி. பர் நானி அப்படின்னா இங்க பாருங்க, அதோட ப்ரொனவுன்சியேஷன் பர் நானி, தாயின் பாட்டி. அம்மாவோட பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம பர் நானின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் மதர்ஸ் கிராண்ட்மதர், மதர்ஸ் கிராண்ட்மதர். அடுத்தது தேர்ட்டி ஃபைவ் பாருங்க, பர் போத்தா. பர் போத்தா இங்க பாருங்க, பர் போத்தா அப்படின்னா கொள்ளு பேரன். பர் போத்தா அப்படின்னா கொள்ளு பேரன். வெறும் போத்தா அப்படின்னா நம்ம பேரன் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இங்க பர்போத்தா அப்படின்னா கொள்ளு பேரன், கிரேட் கிராண்ட்சன். இந்த மாதிரி இன்னும் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை தனியாக ஒரு நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.